ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் அத்தை சிக்கன் சேமியா பிரியாணி காட்ட வாங்க எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். வீடியோ பார்க்காங்களா மறக்காம லைக் பண்ணுங்க. வெங்காயம், மல்லி, புதினா, சேமியா, தக்காளி, மிளகாய், சிக்கன் இதெல்லாம் நம்ம சிக்கன் சேமியா பிரியாணி செய்ய தேவை. எல்லாமே ரெடியாக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கிட்டு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கணும். அந்த நெய்யில் வச்சிருக்க சேமியாவை எடுத்து போட்டுக்கணும். போட்டு நல்லா வறுத்துக்கணும். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கணும். அந்த சேமியா நல்லா பொன்னிறமாக வந்தோன்னே அதை எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கணும். எண்ணெய் நல்லா சூடானோடனே கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கணும். வெங்காயத்தை நல்லா வதக்கணும். நல்லா வறுத்ததுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினோடனே கட் பண்ணி வச்சிருந்தா தக்காளியும் மிளகாயும் எடுத்து போட்டுக்கணும். போட்டு நல்லா வதக்கிக்கணும். தக்காளி நல்லா வத வேவதுக்காக உப்பு போட்டு வ கிண்டிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடணும்.
கொஞ்ச நேரம் பார்த்து கொஞ்ச நேரம் கழிச்சோடனே மூடி எடுத்து பார்த்தா நல்லா அது வேவி இருக்கும், வெந்திருக்கும். அதை கட் பண்ணி வச்சிருந்தா மல்லி புதினாவை எடுத்து போட்டுக்கணும். போட்ட போட்டோடனே நல்லா வதக்கணும். புதினா நல்லா வதக்கினோடனே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கணும். போட்டோடனே நல்லா வதக்கிக்கணும். வதக்கினோடனே பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அடுத்த ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கணும். போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிறதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டுக்கணும். சிக்கன் மசாலா போட்டு நல்லா வதக்கணும். வதக்கினோடனே அதில் சிக்கன் போட்டுக்கணும். சிக்கன் போட்டு அந்த மசாலா சிக்கன் கூட சேர்ந்த மாதிரி நல்லா வதக்கணும். சிக்கன் வேவதுக்காக சிக்கன் வேவதுக்காக தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றினதுக்கு பிறகு நல்லா கலந்து விடணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டோடனே நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டோடனே சிக்கன் நல்லா வேவதுக்காக ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும்.
கொஞ்ச நேரம் கழிச்சு திறந்து பார்த்தா வெந்திருக்கும். சிக்கன் நல்லா வெந்திருக்கும். சிக்கன் நல்லா வெந்தோடனே அதில் அளந்து வச்சிருந்தா தண்ணியை ஊற்றிக்கணும். அடுத்து தேவைப்பட்டால் உப்பு போட்டுக்கணும். வறுத்து வச்ச சேமியாவை போட்டுக்கணும்.
தண்ணி நல்லா கொதிச்சோடனே.
போட்டு நல்லா கிண்டணும். சாமி நல்லா கிண்டணுன்னே நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்தால் இந்த சேமியா தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துரும். இழுத்து வெந்துடும். கொஞ்சம் அடுத்து அதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு இதை நல்லா பரப்பி விட்டுட்டு ஒரு மூடி வச்சு மூடி வச்சிடணும். மூடி வச்சோடனே கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்து பார்த்து நம்ம சிக்கன் சேமியா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அம்மா கிட்ட நம்ம சிக்கன் சேமியா பிரியாணி கிட்ட வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம்.
Hi friends.
ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கு. நீங்களும் இது மாதிரி பண்ணி பாருங்க. சூப்பராக இருக்கு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Bye.